வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். வாருங்கள், இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் உத்திரம் ஹஸ்தம். இன்றைய நாள் சமநோக்கு நாள். லக்னம் மகர லக்னம். திதி சப்தமி திதி இரவு 2:31 மணி வரை, பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இரவு 9:49, பின்னர் பரணி நட்சத்திரம். அடுத்ததாக 12 ராசிகளுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்றுவதற்கு நல்ல நாள். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சிறிய காரியங்கள் திடீர் சோர்வு ஏற்படலாம். ஆரோக்கியம் முக்கியம். குடும்பத்தில் அமைதியான சூழல் காணப்படும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். பழைய கடன் திரும்ப கிடைக்கலாம். தொழிலில் புதிய கூட்டமைப்பு ஏற்படும். முன்னேற்றம் காணலாம். வேலைவாய்ப்பு எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல தகவல் வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் கவனமாக பாடங்களை படிக்க வேண்டும். அதிக உழைப்பு தேவைப்படும். திருமணத்திற்கு இது ஒரு சாதகமான நாள். வரன் பேச்சுகள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் பெற ஏற்ற நாள். மகிழ்ச்சி தரும் தகவல் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு.
ரிஷபராசிக்காரர்களே, இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட சிறந்த நாள். உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். சிறு வயிற்று கோளாறுகள் ஏற்படலாம். உணவு முறையில் கவனம் தேவை. குடும்ப உறவு வலுப்பெறும். உறவினர்களின் சந்திப்பு உண்டு. எதிர்பாராதபடி பணவரவு கிடைக்கும். செலவுகள் கட்டுப்படுத்தினால் நன்மை அதிகம். தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணலாம். வேலையில் அதிக பொறுப்புகள் வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பாக மாணவர்களுக்கு நல்ல தகவல் வரும். திருமண பேச்சுகள் சாதகமாக முடிவடையும். குழந்தை பாக்கியம் குறித்து எதிர்பார்ப்பவர்கள் நிறைவேறும். இன்று அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் முயற்சியில் சாதகமான முடிவுகளை பெறலாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். ஓய்வு அவசியம். குடும்ப உறவுகளை நன்றாக பேணுவது அவசியம். சிறிய சிக்கல்கள் வரலாம். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. நிதியில் லாபம் காணலாம். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உண்டு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கலாம். படிப்பில் கவனம் தேவை. மன உறுதி அவசியம். மணமகன் மணமகள் தேர்வில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளின் செயல்பாட்டால் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. கடக ராசிக்காரர்களே, திட்டமிட்டு செயல்படுவதில் நல்ல பலன் கிடைக்கும். உடல் சோர்வு ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் சிறு முரண்பாடுகள் ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்கள் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு உண்டு. கல்வியில் மனநிலை ஸ்திரமாக இருக்க வேண்டும். திருமண பேச்சுகள் சிறப்பாக நடக்கும். குழந்தைகளை கவனிக்க வேண்டிய நாள். இன்று அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் முயற்சியில் வெற்றி காணும் நாள். இரத்த அழுத்தம் மற்றும் நரம்பு குறைபாடுகள் வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் நல்ல தொடர்பு இருக்கும். அதிக பணவரவு வரும். ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். தொழிலில் பெரிய வளர்ச்சி காணலாம். உங்கள் உழைப்புக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். மாணவர்கள் தங்களது கவனத்தை அதிகரிக்க வேண்டும். மணமகன் மணமகள் தேர்வில் கவனம் தேவை. மகிழ்ச்சியான செய்தி வரும். இன்று அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு.
கன்னி ராசிக்காரர்களே, திட்டமிட்ட காரியங்களில் சிறிய தடைகள் இருக்கும். வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுமூகமாக சூழல் காணப்படும். லாபகரமான நாள். எதிர்பாராத வருமானம் வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்கள் கடின உழைப்புக்கு இனிமையான பலன் கிடைக்கும். கல்வியில் சிறப்பாக தேர்ச்சி பெறலாம். திருமண பேச்சுகள் வெற்றியளிக்கும். குழந்தைகள் சிறப்பு சாதனைகள் பெறுவார்கள். இன்று அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் முயற்சியில் வெற்றி காணலாம். சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். குடும்ப உறவுகளின் சிறு மனமுடிச்சுகள் தீரும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். தொழில் மேம்படும் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்பு தேடுபவருக்கு சாதகமான நாள். படிப்பில் அதிக கவனம் தேவை. திருமணத்திற்கான சாதகமான நேரம். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. விருச்சிக ராசிக்காரர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். மன அழுத்தம் அதிகரிக்கும். ஓய்வு அவசியம். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். தொழிலில் பெரிய வளர்ச்சி காணலாம். உங்களின் திறமை வெளிப்படும் நாள். மாணவர்களுக்கு உஷாராக இருக்க வேண்டிய நாள். தாமதமாக இருந்த திருமணம் பேச்சுக்கள் ஓரளவு முடிவுக்கு வரும். குழந்தைகள் சிறப்பாக விளங்குவார்கள். இன்று அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட திசை மேற்கு. தனுசு ராசிக்காரர்களே, உங்களை நம்பி பணிகள் ஒப்படைக்கப்படும். சிறிய உடல் சோர்வு ஏற்படலாம். குடும்ப உறவுகள் வலுப்படும். எதிர்பார்த்தபடி பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் புதிய கூட்டமைப்பு ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தேர்வில் சிறப்பாக மதிப்பெண் பெறலாம். திருமண பேச்சு சாதகமாக முடிவடையும். குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள். இன்று அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. மகர ராசிக்காரர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உடல் சோர்வு மற்றும் அலுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். எதிர்பாராத வருமானம் வரும். தொழிலில் புதிய திட்டங்களை செயற்படுத்த ஏற்ற நாள். பதவி உயர்வு வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். மணமகன் மணமகள் தேர்வில் கவனமாக இருக்கவும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு.
கும்பராசிக்காரர்களே, உங்கள் முயற்சி வெற்றி பெறும். சளி, காய்ச்சல் போன்ற உடல்நல பிரச்சனை வரலாம். குடும்ப உறவுகளில் மனக்கசப்பு ஏற்படலாம். லாபகரமான நாள். தொழிலில் அதிக செலவுகள் ஏற்படும். உங்களின் முயற்சி வெற்றி பெறும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிறு மனமுடிச்சுகள் தீரும். குழந்தைகள் சந்தோஷம் தருவார்கள். இன்று அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. மீனராசிக்காரர்களே, முயற்சி வெற்றி பெறும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப உறவுகளில் நல்ல உறவு ஏற்படும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். தொழிலில் சாதகமான நிலை காணப்படும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு. மாணவர்கள் பாடங்களில் கவனம் செலுத்த வேண்டும். திருமண பேச்சுகள் வெற்றியளிக்கும். மகிழ்ச்சி தரும் தகவல் வரும். இன்று அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. ஆன்மீக அன்பர்களே, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.